நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரின் பேரில் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பதிலாக அவரது வழக்கறிஞர்கள் ஆஜராகி இருக்கின்றனர். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் வேல்முருகன் இணைந்திருக்கிறார். வேல்முருகன், இன்று விசாரணை நிலவரம், யாருடைய வாதங்கள் கேட்கப்படவிருக்கிறது, தகவல்களை பதிவு செய்யலாம்.
லாவண்யா, குறிப்பாக 2011ஆம் ஆண்டுல நடிகை விஜயலட்சுமி குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது பாலியல் துன்புறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளை பதிவு செய்திருந்தார். அதற்கு பிறகு பல்வேறு கட்டங்களில் இந்த விசாரணை என்பது நடைபெற்றிருந்தாலும் கூட தற்போது வரைக்கும் அதற்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படவில்லை என்று தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஏன் இவ்வளவு ஆண்டுகளாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை, 12 வாரங்கள்ல இதற்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில கடந்த 2 தினங்களுக்கு முன்பாக நடிகை விஜயலட்சுமியிடம் வளசரவாக்கம் காவல்துறை தரப்புல விளக்கங்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சீமான் அவர்களுக்கும் தற்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இன்று ஆஜராகுவதற்கான அந்த நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில இன்று அவர் கிருஷ்ணகிரியில் கட்சி ரீதியான பணிகள்ல இருப்பதன் காரணமாக அவருடைய தரப்பில் வழக்கறிஞர்கள் நேரில் ஆஜராகி தற்போது விளக்கம் அளித்து வருகிறார்கள். வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் 5க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர்கள் தற்போது நேரில் விளக்கம் அளித்து வருகிறார்கள். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.